நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. இந்த வாக்கியத்தை நான் எங்கிருந்து எடுத்தேன் என்று சொன்னால் மகாகவி பாரதியிடமிருந்து எடுத்தேன். சில வார்த்தைகள், சில வாக்கியங்கள் நம்மை பல்வேறு விதத்திலே சிந்திக்க வைக்கும். மகாகவி பாரதி என்ன செய்கிறான்? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. இந்த இந்திய பெருமக்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறவர்களை எழுப்புவதற்காக வந்த நிலா என்று பாவேந்தன் குறிப்பிடுகிறார். அந்த மகாகவி பாரதி ஒரு பாடல் பாடுகிறான். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும். எப்படி உங்கள் வீடு எப்படிப்பட்ட வீடு? நமக்கு எல்லாருக்குமே எவ்வளோ பெரிய மாளிகையில் போய் தங்கினாலும் நம்ம வீட்டில் தூங்குற மாதிரி தூங்க முடியாது இல்லைங்களா? அப்ப நமக்கு இதத்தை தருவது எது என்று சொன்னால் நம் மனை. அதை பாரதி குறிப்பிடுகிறான். இதம் தரு, எனக்கு இதம் தரக்கூடிய என்னுடைய மனையை விட்டு நீக்கி, என்னை என்னோட வீட்டை விட்டு என்னை வெளியேற்றி. அது எவ்வளோ பெரிய கொடுமையான செயல் இல்லையா? நான் வாழ்கிற வீட்டை விட்டு என்னை வெளியேற்றினால் அது எவ்வளோ கடினமான செயல் இல்லையா? அப்படி நடந்தாலும் பாரதி இதம் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும். அடுத்தது சொன்னா, வீட்டை விட்டு வெளியேற்றிட்டா பரவாயில்ல, வெளியேற்றுறது மட்டும் இல்லையா, கொண்டு போய் சிறையிலேயே வச்சுட்டாங்களாம். அப்படி சிறையிலேயே வைத்தாலும் சரி, எதனால் சிறையில் வைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த கடைசி வரிக்கான விளக்கம். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழி மிகுந்து இழிவுற்றாலும். உயர்ந்த பதவி வசதி எல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் போயிடுச்சு. பதம் திரு இரண்டும் மாறி பழி. இப்ப சொத்து சுகம் வசதி பதவி எல்லாம் போய் பழி வந்தது. எது வந்தது? பழி வந்தது. பழி மிகுந்து இழிவுற்றாலும், ரொம்ப கேவலமான நிலையில பழி என் மீது வந்து இழிவான நிலைக்கு போனாலும், இப்ப சிறைப்பட்டாலும் முதல்ல அதோட சேர்ந்து பழி வந்து இழிவுற்றாலும், அதுக்கடுத்து சொன்னா விதந்தரு கோடி இன்னல் விளைந்தெம்மை அழித்திட்டாலும். இது பத்தாதுன்னு பல்வேறு துன்பங்கள் எனக்கு, உடலினால் வருகிற துன்பங்கள், மனதினால் வருகிற துன்பங்கள், இத்தனை துன்பங்களும் எனக்கு வந்தாலும் தாயே. எந்த தாயை பார்த்து சொல்கிறான், யாரை பார்த்து சொல்கிறான் அப்படிங்கிறது தான் அந்த பதிலினுடைய கடைசி தாக்கம்.
நான் உன்னை வணங்குகிறேன் என்பதற்காக என்னை என் வீட்டிலிருந்து நீக்கி கொண்டு போய் என்னை சிறையிலே வைத்தாலும் சரி, நல்ல பதவியிலும் நல்ல வசதியிலும் இருக்கிற என்னை இழிவான சொற்களால் என்னை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தினாலும் சரி, பல்வேறு கொடுமைகளை என் உடலுக்கும் உள்ளத்திற்கும் இழைத்து நோயை உருவாக்கினாலும் சரி, இத்தனையும் செய்தாலும் தாயே உன்னை வணங்குவதற்கு மட்டும் நான் மறக்க மாட்டேன். எந்த தாயை வணங்குவதற்கு மறக்க மாட்டேன்? இந்த பாரத தாயை வணங்குவதற்கு நான் மறக்க மாட்டேன் என்று சொல்கிறான் பாரதி. நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே, இதன் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும், விதந்தரு கோடி இன்னல் விளைந்தெம்மை அளித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. அம்மா, அம்மா சுதந்திர தாயே, என் பாரத தாயே, வந்தே மாதரம் என்று சொன்னால் என்னை சிறையடைப்பானா? வந்தே மாதரம் என்று சொன்னால் என்னை இழிவுபடுத்துவானா? வந்தே மாதரம் என்று சொன்னால் என்னை எட்டி உதைப்பானா? இது மூன்றையும் ஏற்றுக்கொண்டாலும் நான் உன்னை வணங்குவதை விடமாட்டேன். நாம் அப்படி இருப்போமாங்க? நம்ம வீட்டில இருந்து கொண்டு போய் சிறையில உட்கார வச்சுட்டு நம்மளை இழிவுபடுத்திட்டு நமக்கு உடலினாலும் மனதினாலும் துன்பம் கொடுத்தால் அதை தாங்கிக் கொண்டு இந்த நாட்டிற்காக நாம் வாழ்வோமா என்று ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் இந்த மண் அப்படிப்பட்ட மண். இந்த மண் சாதாரண மண்ணுன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். இறைவனை ஒன்றாக்கினார்கள். இந்த மண் என்ன சொல்லிக் கொடுத்தது? பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இறைவனை ஒன்றாக்கினான். அகம் புறம் என வாழ்வை இரண்டாக்கினான். இயல் இசை நாடகம் என்று தமிழை மூன்றாக்கினான். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று திசையை நான்காக்கினான். பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாசம் என்று பூதத்தை ஐந்தாக்கினான். இனிப்பு கார்ப்பு கசப்பு உவர்ப்பு துவர்ப்பு புளிப்பு என்று சுவையை ஆறாக்கினான். சரி ச ரி க ம ப த நி என்று இசையை ஏழாக்கினான்.
நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று 8 தொகை பாடினான். நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, சமநிலை என்று நவரசம் படைத்தான். முருகு, பொருநாறு, பான் இரண்டு, முல்லை, பெருகு, வளமதுரை, காஞ்சி, கோல நெடுநல்வாடை, கோள்குறிஞ்சி, பட்டினப்பாலையோடு கடாத்தொடும் பத்தே என்று 10 பாட்டு பாடினான். 12 திருமுறைகள் கொடுத்தார்கள். எத்தனை திருமுறைகள்? 12 திருமுறைகள். ஆழ்வார்கள் 12, 63 நாயன்மார்கள், 96 சிற்றிலக்கியங்கள், 1330 திருக்குறள், 4000 பாடல்கள் கொண்ட 4000 திவ்ய பிரபந்தம், 10,000 பாடல்கள் கொண்ட கம்பராமாயணம். இதை விட வேண்டுமா இந்த நாட்டிற்கு சொத்து? இதை விட வேணுமாங்க? அப்படியானால் இந்த பூமியை விட உலகத்தில் ஒரு புண்ணிய பூமி இருக்க முடியுமா? இப்போ பாரதி வணங்கியது சரிதானே? நாம எந்த பூமியிலே இருக்கிறோம் என்கின்ற அந்த பிரக்ஞையே நமக்கு இல்லை. நம்ம பெருமை நமக்கே தெரியல, நம்முடைய பெருமை நமக்கே தெரியல. முதல்ல நம்மை நாம் நேசிக்கவில்லை. நீங்க ஒன்றாம் நூற்றாண்டிலே அகத்தியம் தோன்றியது. கடல் கோள் கொண்டு போனது அதை. நீங்க இப்பதான் சுனாமியை பார்த்திருக்கிறீர்கள். நம்முடைய தமிழகம் கண்ட சுனாமியை போல உலகத்தில் ஒரு நாடு கண்டு இருக்காது. ஏனென்றால் நாம் லெமூரியா கண்டம் என்கின்ற ஒரு கண்டத்திலே நாம் வாழ்ந்தோம். குமரிக்கண்டம் என்று அதற்கு பெயர். அந்த குமரிக்கண்டம் முழுவதுமாக கடலில் மூழ்கிவிட்டது. முதற்சங்கமும் இடைச்சங்கமும் அங்கேதான் இருந்தன. மூன்றாம் சங்கம் தான் தென்மதுரைக்கு வந்தது. அந்த முதற் சங்கத்திலே இயற்றப்பட்ட நூல்தான் அகத்தியம். அகத்தியரின் மாணவன் தான் தொல்காப்பியர். தொல்காப்பியர் எழுதியதுதான் தொல்காப்பியம். அப்ப முதலாம் நூற்றாண்டிலே தொல்காப்பியம், அகத்தியமும் தொல்காப்பியமும். இரண்டாம் நூற்றாண்டிலே நான் சொன்னேனே 8 தொகையும் 10 பாட்டும், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்த 8 தொகைனா, முருகு பொருநாறு, பானிரண்டு முல்லை, பெருகு வளமதுரை காஞ்சி, கோல நெடுநல் வாடை, கோள் குறிஞ்சி பட்டினப்பாலையோடு கடாத்தோடும் பத்தே என்கின்ற 18 நூல்கள் இரண்டாம் நூற்றாண்டில் நம் நாட்டில் இயற்றப்பட்ட நூல்கள்.
மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். இறைவனே ஒரு ஊழிக்காலத்துல வேணும்னு ஒரு படியெடுத்து வச்சுக்கிட்டாராம். ஊழிக்காலத்துல தன் தனிமையை போக்குவதற்காக எல்லாம் உலகமே அழிஞ்சிரும், அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார், தனியா உட்காந்துக்கிட்டு என்னடா பண்றதுன்னு திருவாசகத்திலே ஒரு படியெடுத்து வைத்துக் கொண்டானாம் இறைவன். அப்படியானால் அப்படிப்பட்ட நூல் 4ஆம் நூற்றாண்டிலே 18 கீழ்கணக்கு நூல்கள். அது என்ன? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, ஆசாரக்கோவை, பழமொழி, ஏலாதி, திரிகடுகம், இத்தனை திருக்குறள் உள்ளிட்ட 18 நூல்கள். எந்த நூற்றாண்டில்? 4வது நூற்றாண்டிலும் 5வது நூற்றாண்டிலும். 6வது நூற்றாண்டிலே நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம், மணிமணியாக வரக்கூடிய மணிமேகலை. 7ஆம் நூற்றாண்டிலே திருமூலருடைய திருமந்திரம். 8ஆம் நூற்றாண்டிலே மூவர் தேவாரம், திருஞான சம்பந்தர் தேவாரம், திருநாவுக்கரசர் தேவாரம், சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம். 9ஆம் நூற்றாண்டிலே ஆழ்வார்களுடைய ஆனந்த அழுகைகள், ஆழ்வார் பெருமக்களுடைய ஆனந்த அழுகைகள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானி. ஆழ்வார்களுடைய ஆனந்த அழுகைகள். 10ஆம் நூற்றாண்டிலே வளையாபதி குண்டலகேசி, 11ஆம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, 12ஆம் நூற்றாண்டிலே பெரிய புராணம் ஸ்ரீ கந்த புராணம், 12ஆம் நூற்றாண்டு முடிந்து 13ஆம் நூற்றாண்டிலே கம்பராமாயணம் சிவஞான போதம், 14ஆம் நூற்றாண்டிலே ஐஞ்சிருங்காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், 96 வகையான சிற்றிலக்கியங்கள். 15.